வணக்கம். இன்று நாம் வேதங்களை பார்ப்போம். இவை இந்து மதத்தின் அடித்தள காப்புரைகள். இவ்விளக்கத்தை பயிற்சி முடியும் வரை கேட்டு ரசிக்கவும். முதலில் வேதங்கள் மூன்றாயிரம் ஆண்டுகள் முந்தைய காலத்திலிருந்து குறைந்தது கிமு ஒன்று ஐநூறு ஐநூறுகளில் உருவாகியவை. மனிதனால் எழுதப்படவில்லை. மகள் நாதிகள், ரிஷிகள் ஆழ்மனம் செய்தபோது கடவுள் கூறியதை அவர்கள் கேட்டார்கள். அதற்காகவே இவை ஸ்ருதி எனப்படும், அதாவது கேட்கப்படும் என பொருள். நான்கு முக்கிய வேதங்கள் உள்ளன: ரிக்வேதம், சமவேதம், யஜுர்வேதம் மற்றும் அதர்வவேதம். ரிக்வேதம் கடவுளை மனத்திற் பாடும் பாடல்கள். சமவேதம் அந்த பாடல்களை இசையாக்கும் தொகுப்பு, இந்திய இசையின் அடித்தளம். யஜுர்வேதம் ஆயுதங்களை குறிப்பாகச் செய்யும் வழிமுறை. அதர்வவேதம் வாழ்க்கை தேவைகள், சுகாதாரம், பாதுகாப்பு போன்றவற்றிற்கான மந்திரங்கள். ஒவ்வொரு வேதமும் நான்கு அடுக்குகளைக் கொண்டுள்ளது. ஒன்று சங்கீதம், பாடல்கள், மந்திரங்கள், பழமொழிகள். இரண்டு பிராமணங்கள், ஆயுத தகுதிக்கான வழிமுறைகள். மூன்று ஆரண்யகங்கள், வனத்தில் படிப்பினை என்கிற மர்ம கற்றல். நான்கு உபனிஷதுகள், ஆழ்ந்த தத்துவ அறிவுரைகள். இந்த நான்கு அடுக்குகள் இரு பிரிவாக பிரிக்கப்படுகின்றன. கார்ம காண்டா, செயல் பகுதி, சங்கீதம் மற்றும் பிராமணங்கள், ஞான காண்டா, அறிவு பகுதி, ஆரண்யகங்கள் மற்றும் உபனிஷதுகள். ஏன் அவை முக்கியமெனில், இவை இந்து மதத்தின் அடித்தளம். பிரார்த்தனை, விழாக்கள், திருமணங்கள் போன்றவற்றில் இன்றும் பயன்படுத்தப்படுகின்றன. யோகா, தியானம், ஆயுர்வேதம் போன்ற வர்த்தகங்களை ஆதரிக்கின்றன. ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்டுகின்றன. சுருக்கமாக, வேதங்கள் தெய்வ அறிவுரை. நான்கு வேதங்கள், ஒவ்வொரு வேதத்திலும் நான்கு அடுக்குகள், செயலிலிருந்து ஞானத்திற்கான பயணம். இன்று ஒரு காலத்தில் சிலருக்கே மட்டுப்படுத்தப்பட்ட அந்த வேதங்கள் எல்லோருக்கும் திறந்துள்ளன. The wisdom of the Vedas now belongs to everyone to learn, explore, and live by. இதைக் கண்டு மகிழுங்கள். பதிவு செய்யவும், லைக்கும், பகிரவும் மறக்காதீர்கள். நமஸ்காரம்.